அரகர மந்திர அமல நிரந்தர சரவண சம்பிரம சங்கர புத்திர சுரபதி பூம சுகோதய போதக பரிபுர சததல பாத நமஸ்தே பாத நமஸ்தே. ஆதி அநாதியும் மானவரோதய சோதி நிலாவு சடானன சுபகர வேதக சமரச விண்டலர் பண்டித பாதக கண்டன பாத நமஸ்தே. இந்துல அம்பக இங்கித மங்கள சுந்தர ரூபதுவாதச கரதல சந்திரசேகர தடதா கிடதட பந்திக்குளிர்த்தன பாத நமஸ்தே. ஈசுரநந்தன ஈசுர புங்கவ தேசுர குண்டல சித்திர பந்தன ஆசுரு சஸ்திர அஸ்தசரோருக பாச விமோசன பாத நமஸ்தே. உச்சித மஞ்சையில் ஓர்தி மோகன நிச்சய உத்தர நித்திய மனோலய சர்சனர் மித்திர சத்துரு கண்டன பச்சையம் புஷ்கர பாத நமஸ்தே. ஊர்த்துவ நாடகர் கோதிய தேசிக ஆர்த்தன தைத்தியர் அடல் தெரு காதக கூர்த்திகை வீரிய குக்குட கேதன பார்க்கு அருங்குக பாத நமஸ்தே. எண்ணரு வைபவ இந்திர விசேஷண புண்ணிய உத்தம பூரண பச்சம கண்ணில கும் சிவ கந்த கிருபாசன பன்னவர் பூஜித பாத நமஸ்தே. ஏரகநாயக என் குருநாயக தாரகநாயக சண்முகநாயக காரகநாயக கதிதருநாயக பாரகநாயக பாத நமஸ்தே.
ஐங்கர சோதர அம்பிகை காதல மங்களவல்லி மனோகர குஞ்சரி இங்கித காவல இகபர சாதக பங்கையன் மால் பணி பாத நமஸ்தே. ஒகரமஹாரத ஒளிர்புய அமுதர்கள் புகழ் உபவீதவி பூதிக்கொள் முண்டக ரகித விதூண லடடவினூசன பககுகு பாவக பாத நமஸ்தே. ஓம் மர அர சிவ ஓம் சரவண பவ ரிம்மர அர சிவ நிகர் பரிபுர பவ ஹீமர அர சிவ திரள் பவம் ஒளிர் வளர் பாமகள் புகழ் அருள் பாத நமஸ்தே. பாமகள் புகழ் அருள் பாத நமஸ்தே.